எந்த ஒரு மந்திரத்தையும் அர்த்தம் தெரிஞ்சு உச்சரித்தா அதன் பலன் அதிகம். அதே மாதிரி தான் கந்தசஷ்டி கவசம், வேல்மாறல், திருப்புகழ் போன்றவைகளை அர்த்தம் தெரிஞ்சு படித்தா அதன் பலன் பல மடங்கு அதிகம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பணத்துக்கும் பொருளுக்கும் வாழ்க்கைக்கும் மிக வேகமாக ஓடிக்கொண்டு இருக்கிறோம். இந்த நேரத்தில் கோவிலுக்கு போகிறதே வந்த பிரச்சனை போகிறதுக்கும் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கும் போகிறோம். கோவிலுக்கு வருவாங்க, வேக வேகமாக விளக்கு போடுவாங்க, சாமி தரிசனம், திருநீர் கொடுத்தா கொஞ்சமாக எடுத்து நெத்தியில் வச்சுக்கிட்டு மீதியை பக்கத்தில் என்ன இருக்குதோ அது மேலே கொட்டிட்டு ஒரு சுத்து, அவ்வளவுதான், வெளியே கிளம்பிடுவாங்க. வெளியே கிளம்பிய உடனே அந்த விளக்கு அணைஞ்சிடும். ஏன்னா திரியை கொஞ்சமாக வெளியே விட்டுருப்பாங்க, இல்லைன்னா ரெடிமேடு விளக்கு வாங்கி இருப்பாங்க. அடுத்த புரோகிராம மனசில் வச்சுக்கிட்டு கோவிலுக்கு வருவாங்க. ஜோசிகாரர் சொல்லியிருப்பார், விளக்கு போடணும், அப்பத்தான் உங்கள் பிரச்சனை தீரும் என்று இருப்பார். இப்படி செய்தால் விளக்கு போட்டும் பிரச்சனை தீராது. முழு மனதோடு வேற எந்த எண்ணத்தையும் மனதில் நினைக்காமல் இறைவனையே நினைத்து கொண்டு அவரை நோக்கி அந்த தீபம் சுடர் விடுவது போல வைத்து நாம் ஏற்றிய தீபத்தை நமஸ்கரித்துவிட்டு பிறகு நாம் எந்த நோக்கத்திற்காக விளக்கு ஏற்றுகிறோமோ அதை மனதில் ஒரு முறை சொல்லிவிட்டு இறைவனை தரிசிக்கலாம். சாமி தரிசனம் செய்துவிட்டு விளக்கேற்றக்கூடாது. விளக்கு ஏற்றி விட்டு தான் தரிசனம் செய்ய வேண்டும். திருக்கோவில்களில் அகல் விளக்கு மட்டுமே ஏற்ற வேண்டும். பசு நெய் அல்லது நல்லெண்ணெய் மட்டுமே ஊற்ற வேண்டும். பஞ்சு திரியோ அல்லது தாமரை தண்டு திரியோ எதுவென்றாலும் போடலாம். ஆனால் வெண்மை நிற திரி மட்டுமே இறைவனுக்கு உகந்தது. இப்போவெல்லாம் அம்பாளுக்கு சிகப்பு நிற திரி, சனி பகவானுக்கு கருப்பு நிற திரி என ஒவ்வொரு இறைவனுக்கும் ஒவ்வொரு நிறத்தை கொடுத்து விட்டார்கள். வெண்மை நிற திரி எதற்கு என்றால் மனம் வெண்மையாக இருந்து இறைவனை பூஜிக்க வேண்டும். வெண்மை நிறத்தில் சிறு கரை என்றாலும் அது வெளியே தெரிந்துவிடும். மனமும் அப்படியே சிறு சிறு தவறு என்றாலும் அது வெளிக்காட்டிவிடும். அதை எண்ணி மனம் நெய்போல் உருக வேண்டும். தவறுகள் நடக்காமல் நான் இருக்கிறேன் இறைவா என வேண்டிக் கொள்வதற்கு சமம். அருள்வாய் இறைவா, அருள்வாய் இறைவா, அருள்வாய் இறைவா. நன்றி, வணக்கம்.